எல்லாம் Seeman நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவனா? எட்டு சதவீதம் மக்களவை தேர்தலில் வந்துன்னு சொன்னவனா? எவனாவது எட்டு சதவீதம் மக்களவை தேர்தலில் வந்துன்னு சொன்னவன் எந்த அரசியல் விமர்சகராட்டும் இருக்கட்டு, மதிப்புக்குரிய நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான், இன்னும் விகுதி வேண்டாம் சொன்னவர்கள் யாராவது இருந்தாலும் இருக்கட்டு, எட்டு சதவீதம் Seeman வருவாருன்னு சொன்ன ஒரு நபர் இதை விமர்சிக்கிறாரா? அவரு நம்பர் எக்ஸா நம்பர் எக்ஸா இருக்கட்டு, நம்பர் எம்ஆ இருக்கட்டு, நம்பர் எஸ்ஆ இருக்கட்டு, நம்பர் ஆறா இருக்கட்டு, நம்பர் இசட்டா இருக்கட்டு, எந்த ஒரு அரசியல் எந்த ஆல்பபெட்ஸ் raveendranduraisamy மட்டும்தான், ஆர்டி டீம் மட்டும்தான் சொன்னோம், நாங்க மட்டும்தான் சொன்னோம்.
யாருமே சொல்ல, எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, ஆல் the alphabets யாரும் சொல்ல, எக்ஸெப்ட் ஆர்.
அது மட்டும் இல்ல, எங்க டீம் தான் போலரைசேஷன் நடக்கும், விக்கிரவாண்டியில ஒன்றும் பெருசா இது பண்ண முடியாதுங்கிறது நாம தான் சொன்னோம். ஸோ யாராவது எட்டு சதவீதம் வருவேன்னு சொன்னவன், ஆமாயா நான் சொன்னேன் எட்டு சதவீதம் சொன்னேன், நான் சீமானை பற்றி சொன்னது சரியா இருக்குது, இதே நான் சொன்னேன்னு ஒரு இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் பர்சன்ஸ் தான் இவங்கெல்லாம். இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் பர்சன் ஆனஸ்டா யாராவது சொல்ல முடியுமா? நான் விரல் நீட்டி காட்டுறேன். எட்டு